மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் பச்சை மொச்சை கிரேவி செய்யலாம். அரை கிலோ மொச்சக்காயை வாங்கி உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கருவேப்பிலை கொஞ்சம், 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும், நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், 2 பூண்டு பல், சின்னதாக இஞ்சி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கணும். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசாலா தூள், ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். உரிச்சு வச்ச பச்சை மொச்சை பயிரை சேர்த்துக்கிறணும். அரைச்சி வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். கிரேவிங்கிறதுனால கம்மியாக சேர்த்தா போதும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மல்லித்தழையை போட்டுக்கலாம். குக்கரை மூடி 4 விசில் வச்சுக்கிறணும். தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், மல்லித்தழை. குக்கரை திறந்தாச்சு. இந்த கிரேவியில் தாளிச்சதை சேர்த்துடலாம். மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் மொச்சப்பயிர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.